Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. சவுந்தரபாண்டி தில்லுமுல்லை எல்லாத்தையும் வந்து நடிப்பு நாடகம்னு கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம பரணி. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம சண்முகத்துக்கு வந்து பிரியாணி நிறைய சாப்பிட்டனால இஞ்சி டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி, டீ எப்படி இருக்குது? நீ வந்து எதுவாக இருந்தாலும் அன்போட பாசத்தோடு செய்கிற, அதுக்கு எல்லாத்துக்கும் நான் ஆப்டானவனா ஒர்த்தான ஆளான்னு பார்த்தா அது சந்தேகம்தான். நீ வந்து படித்த பொண்ணு, அதுவும் டாக்டரு, மிகப்பெரிய உத்தியோகத்தில் இருக்க. நான் சாதாரண ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன். ரெண்டு பேருக்கும் ஏனி என்ன, அதை விட பெருசாக எந்த பொருள் வச்சாலும் அது சுத்தமாக வந்து எட்டவே எட்டாது. ஆனால் நீ என்னை கிட்ட அன்பா பாசமாக வந்து நடந்துக்கிற, அது என்னால் புரிஞ்சிக்க முடியல. எது ஒன்றை மாற்றிச்சு? அதாவது மாற்றிச்சுலாம் தெரிலடா, உன் பக்கம் நியாயம் இருக்குது, அப்படி மட்டும் நீ சொல்லிடக்கூடாதுன்னு சண்முகம் வந்து பேசுகிறாங்க. நியாயம் இருந்தாலும் நீ உங்கள் அப்பாவை வந்து எதிர்த்து நிற்கிறல்ல. ஆமாம், உன் பக்கம் வந்து தர்மம் இருக்குது, எங்கள் அப்பா பக்கம் அநியாயம் இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, சூடாமணின்னு பேர் சொல்லாமல் அவங்களுக்காவது நியாயம் வந்து வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி, நீ என் பக்கம் இருக்கிற நியாயத்துக்காக வந்து நிற்கிறியா, இல்லாட்டி அன்பு பாசம் காதல் இருக்கா? அப்படியெல்லாம் இருக்குன்னு நான் சொல்லவே இல்லையேன்னு சொல்லி அன்பு பாசம் காதலை வந்து மீன் பண்ணி தான் சொல்கிறாங்க. அதான் சொல்லிட்டீங்க மதினி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம செல்லக்கனி வந்து கலாய்க்கிறாங்க. நீ இன்னும் தூங்கலையான்னு சொல்லி குடுக்குன்னு ஏஞ்சி உள்ளே வந்து போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. சவுந்தரபாண்டியனை காட்டுறாங்க. அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து ஃப்ரீயாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது ஒன்று பண்ணணும்ல, பரணி வந்து அடுத்தது என்ன பண்ண போறான்னு நினச்சாலே வந்து எனக்கு கவலையாக இருக்குது. ஏங்க தோசை குத்தி வச்சிருக்கேன், சூடாக இருக்குது, ஆடுறதுக்குள்ளே சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்போ மனுஷனுக்கு எவ்வளோ எவ்வளோ பெரிய கவலையெல்லாம் இருக்குன்னு பார்த்தா உனக்கு தோசை குத்துறது தான் கவலையா? பசிக்குதுன்னு கேட்பீங்கள, அப்புறம் பார்த்துக்கிறேன். என் முத்துப்பாண்டி, நீயாவது சாப்பிட்றியா? சாப்பாடுலாம் ஒன்றும் வேணாமா, இந்த வீட்டில் சாப்பாடு சாப்பிட்றியான்னு சொல்லி கேட்குறதே வந்து பெரிய சண்டையில் வந்தால் முடியும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க மட்டும் போகிறாங்க. ஏல உன்னை கேட்டா, நீ பெத்த பையனை கேட்டா, ஆனால் என்ன வந்து கேட்கவே இல்லை. உனக்கு பசிக்குதுன்னா அவள் தான் தோசை குத்தி வச்சிருக்கால, போய் எவ்வளவு நானும் சாப்பிடு. ஏய் அவ என்னை மதிக்கவே மாட்டேங்கிறா. மதிக்கலைன்னா குண்டா நிறையா மாவை வந்து வச்சிருப்பா, அதை தூக்கி அவ மேலே வந்து கோட்டு. அதை விட்டுட்டு பேசாதக்கா, நானே வந்து என்ன நடக்க போகுதுன்னு நினச்சாலே வந்து கவலையாக வந்து இருக்கேன், இது ஒரு பிரச்சனைன்னு பண்ணிட்டு இருக்காதங்கிற மாதிரி பாண்டியம்மாவை லைட்டாக திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளே வந்து வந்துடுறாங்க. ஏண்டா விரதம் இருக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லும்போது, ஏன்பா முன்கூட்டியே வந்து சொல்லணும், வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நான் ஜாமான்லாம் நேற்று வாங்கிட்டு வந்துட்டேன் பிரியாணிலேருந்து, அதுக்கப்புறம் விரதம்னு சொன்னா எனக்கு என்ன ஆசையா இல்லை விரதம் இருக்கக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஏகப்பட்ட பேர்லாம் வந்துடுறாங்க. அந்த கமிட்டி மெம்பர்லாம், எதுக்காக திடீர்னு வந்திருக்கீங்க? நாளைக்கு பரணி பாப்பா வந்து அந்த பதவியை வந்து ஏற்றுக்கணும், அதுக்காக தான். அப்படியா, அப்போனா கூடிய சீக்கிரம் அப்பாவையும் வந்து அழைப்பு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து பேசுகிறாங்க. கண்டிப்பாக அவர் வரணும், அவர்கிட்ட தான் கொத்து சாவி இருக்குது, கணக்கு வழக்கெல்லாம் இருக்கு, இதை ரெண்டுத்தையும் வச்சு அப்பாவை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். அந்த கணக்கை பரட்டி பரட்டி பார்த்து தான் இந்த வீட்டில் கோடிக்கணக்கான ரூபா சொத்தெல்லாம் வந்து சேர்த்து வச்சிருக்காருல்ல, அது எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சி அவரை உள்ள தள்ளாம விட மாட்டேங்கிற மாதிரி தான் பரணி வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவர் வந்தே ஆகணும், இதை கட்டன் ரைட்டாக வந்து சொல்லிடுங்க. ஏங்க தோத்து போன மனுஷன், அவருக்காக நாங்கள் ஒருத்தர் கூட ஆதரவாக நிற்கல, அதெல்லாம் பண்ணதை பார்த்தா அவர் கோபமாக இருப்பார்ல. நீங்கள் நியாயஸ்தங்க, உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து பண்ணியிருக்காங்க, உங்களை ஏமாற்ற பார்த்துருக்காங்க, ஒரு இடத்துக்கு தனியாக கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அந்த ஹோட்டலுக்கு போனது தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டியனை பண்ண விஷயத்தெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. அது மட்டுமா பண்ணாங்க, கடைசி நேரத்தில் வந்து உங்கள் பசங்களெல்லாம் காப்பாற்றுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க, எல்லாரும் போய் கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னா, சரிங்க ஐயா நாங்கள் போய் கூப்பிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் வராங்க. வாங்க இந்த பக்கம், நான் தோத்து போனதை நினச்சி சந்தோஷத்தில் வந்திருக்கீங்களா, எதுக்குடா இங்கே வந்தீங்க, காப்பி தண்ணி குடிச்சிட்டு போலான்னு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயா ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் வந்தோம், முதல்ல நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேளுங்க, நீங்கள் எல்லாம் எதுவும் சொல்லி கிழிக்க வேணாம், மரியாதையாக நீங்களா போறீங்களா இல்லை நாங்கள் எதுவும் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி கேட்டோன்னே, ஏங்க மரியாதை எல்லாம் பேசாதீங்க, எங்கள் மேலே 1% தப்பு கூட இல்லை. சரியா தப்பு இல்லைன்னே இருக்கட்டும், நம்பிக்கை துரோகிங்களா, நான் உங்களுக்காக என்னென்ன காரியம்லாம் செஞ்சேன், ஆனால் நீ எனக்கு பதிலுக்கு என்னடா செஞ்சீங்க? ஐயா வார்த்தையெல்லாம் தடிக்குது, பார்த்து பேசுங்க, என்னடா அது கூட்டத்தில் சவுண்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மரியாதையாக வந்து போனீங்கன்னா சந்தோஷம், கழுத்தை பிடிச்சி தள்ளுனா அசிங்கம், எது வசதி அப்படின்னு சொல்லும்போது அவங்க தான் பேச வராங்களா, என்ன ஏதுன்னு கேட்டால் தானே தெரியும்னு பாக்கியமும் சிவபாலனும் பேசணுன்னே, ஏ பிரச்சனைக்குனே வராங்கடா, நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களே நம்ம பேச்சு வந்து கேட்கறதில்ல, ஏ ஒத்த விட்டு கடுப்பேத்தாவும் போ அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சொல்லுங்க எதுக்காக வந்திருக்கீங்க, இந்த ஐயா பண்ண தப்பெல்லாம் வந்து மறைச்சிட்டு நாங்கள் ஏதோ நம்பிக்கை துரோகிங்கிறாங்க, எங்களை எல்லாரையும் வந்து ஒரு வாய்ஸில் பேசி தனியாக வந்து கூப்பிட்டு போயிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் எங்களை நிதானம் இல்லாமல் ஆக்குனாரு, கடைசியில் வந்து பண்ண தில்லுமுள்ளெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னொன்னே Shanmugam bharani வந்து காப்பாத்துனாங்க. அது மட்டுமா பண்ணாரு, சரி எப்படி இருந்தாலும் வந்து இவருக்கு தான் ஆதரவு வந்து கொடுக்கலான்னு சொல்லி தான் நாங்கள் வந்து எல்லாரும் யோசிச்சு வச்சுருந்தோம். ஆனால் கடைசியில் வந்து எங்கள் பசங்களுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணாரு பாருங்க, அப்பயே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் இனிமேட்டு இவர் அந்த இடத்துலயே உட்கார வைக்கக்கூடாதுன்னு. சண்முகம் தானே காப்பாத்துனாங்க, அப்புறம் எதுக்குடா இங்கே வந்தீங்க, நாளைக்கு பரணி பாப்பா வந்து பதவியை வந்து ஏற்றுக்க போகிறாங்க, அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் கொத்து சாவியும் கணக்கு வழக்கும் கொண்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன அடுத்த நொடி கூடிய சீக்கிரம் நீங்கள் எல்லாரும் உள்ளே போக போறீங்கன்னு பரணி சொன்ன விஷயத்த எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி நிச்சயம் வந்து சண்முகம் கூட மன்னிச்சாலும் மன்னிப்பான், ஆனால் பரணி வந்து சத்தியமாக வந்து மன்னிக்க மாட்டா, அதில் மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. என்னடா பண்ணலாம், அதெல்லாம் முடியாதுல்ல, என்னால் கண்டிப்பாக வர முடியாது, நீங்கள் மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஸ்டேஷனில் வேற ஒரு அதிகாரி தான் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி உங்களை வர வைப்போம், மரியாதையாக கூப்பிட்டா நீங்களே வந்துடுங்க, நாங்கள் ஒன்றும் உங்களை சிறப்பு விருந்தினராக வர வச்சு உங்களை ஒன்றும் கௌரவப்படுத்தலாம் கூப்பிடல, சரிங்களா? உங்கள் கடமையை செஞ்சுட்டு போங்கன்னு தான் சொன்னோம். நீங்களா வந்தால் வசதி இல்லாட்டி கூப்பிடுறவங்க மூலியமா கூப்பிட வைப்போம். சாவியும் கணக்கு வழக்கையும் கொடுக்கணும். பரணி வந்து சொல்லியிருக்காங்க, 2-3 நாள்லேயே வந்து எல்லா கணக்கையும் வந்து பார்த்துட்டு உங்களை வந்து தனியாக வந்து பார்த்து பேசணுமா, அதாவது பஞ்சாயத்தில் வச்சு பேசுறதுக்கு கூட நிலம வருமா அப்படின்னு சொல்லும்போது பரணி தெள்ள தெளிவாக தான் இருக்கா. 3 நாள் கூட அவகாசம் இல்லையா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது கை கால் வந்து ஒரு மாதிரியா வச்சுக்கிட்டு அப்படியே வந்து கோவப்பட்டு பேசும்போது அப்படியே வந்து கை காலை வந்து திருப்பிக்கிறாப்புல அந்த இடத்துல அப்படியே வந்து கீழே வந்து அப்படியே அசந்து வந்து தூங்குற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அம்மா இதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, நான் வேணா ஃபோன் பண்ணி வண்டி வர வைக்கட்டா, வேணாம் வேணாங்கிற மாதிரி வாயை ஒரு மாதிரியா வச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உன்னை பரணிக்கு ஃபோன் பண்ணு, அவ தான் தெள்ள தெளிவாக பாப்பா அப்படின்னு சொல்லும் போது பரணி வந்து மாதம் வந்துடுறாங்க. வந்து செக் பண்ணுறாங்க, எல்லாமே நார்மலாக தானே இருக்கு, இப்படி வரத்துக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையேன்னு தான் பரணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சரி என்ன ஏதுன்னு தெரில, இது மாதிரி கோவப்பட்டு அதிர்ச்சியாகி பேசினாலும் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம வந்து அங்கே போயிட்டா பார்த்துக்கலாம், அதெல்லாம் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு தான் சௌந்தரமணி வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லை, இது மாதிரி பண்ணால் கொஞ்சம் கால அவகாசம் கிடைக்கும், அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் யோசிச்சுக்கலாம் தான் சௌந்தரமணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் போயே ஆகணுங்கிற மாதிரி சிவபாலனு நம்ம பாக்கியம் பரணி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறப்ப அதான் என் தம்பி வரமாட்டேங்கிறான்னு சொல்றான்ல, நீ எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க பரணி, எதுவா இருந்தாலும் இங்கேயே வச்சு பாரு அப்படின்னு நம்ம பாண்டியம்மா வந்து சொன்னோன்னே, ஏ லூசு என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பரணி வந்து கண்ணாமண்ணான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அல்டிமேட்டா இருந்துச்சுன்னே சொல்லலாம். உன் தம்பி நல்லா இருக்கும்னு நினைச்சேன்னா நீ தான் வந்து எப்போதும் ஆதரவு வந்து கொடுங்க, தயவு செஞ்சு கூட்டிட்டு போன்னு சொல்லுவ, நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க, எங்க அப்பாவை நான் கூட்டிட்டு போக விட மாட்டேன்னு முத்துப்பாண்டி சொன்னோன்னே பரணிக்கு வந்து தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு அந்த இடத்துல. ஓ கணக்கு வழக்கு குத்து சவையெல்லாம் கேட்டோன்னே நாடகம் வந்து போட்டுட்டு இருக்காரு போல இருக்கு.